இது பார்த்தீங்கன்னா எக்லெஸ் சாக்லேட் ஸ்பாஞ்சு தான். நான் வழக்கமாக எக்லெஸ் கேக் செய்கிற மாதிரி செஞ்சிருந்தாலே சூப்பராகவே வந்திருக்கும். ஆனால் கேக் ஜெல்லை வச்சு செய்கிறேன்ட்டு ரொம்பவே சொதப்பிட்டேன். அப்புறம் ஏமா நீ பல்ப் வாங்கின கதையெல்லாம் எங்கிட்ட ஏழை விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நான் பல்ப் வாங்கின மாதிரி நீங்களும் பல்ப் வாங்கிடக்கூடாதுல்ல, அதனால தான் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நானும் யூடியூப்லேருந்து நல்ல வீடியோலாம் அலசி அரைஞ்சு அதில் ஒரு வீடியோ பிடிச்சி அதில் கேக் ஜெல் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்து யூஸ் பண்ணால் அது ரொம்ப மட்ட ஃப்ளாப் ஆயிடுச்சு. தண்ணியில் ஜீனியை போட்டதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கேக் ஜெல்லை போட்டு நல்லா பீட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நானும் ஒரு 10 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அது எந்த ரியாக்ஷனும் இல்லை. ஆனால் யூடியூப்பில் பார்த்த வரைக்கும் அப்படியே பொங்கி வருது, முட்டையை போட்டு அடிச்ச போல். யூடியூப்பில் பார்த்த வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் நல்லா தானே பொங்குச்சு, எனக்கு மட்டும் ஏன் பொங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். பாருங்கள், சாக்கடை கலரில் மாறி போச்சு. நம்மளை நம்பியே கேக் வாங்குற கஸ்டமருக்கு இதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை அப்படியே தூக்கி சிங்கில் ஊற்றிட்டேன். வேற ஒரு எக்லெஸ் சாக்லேட் ஸ்பாஞ்சு செஞ்சு இந்த கேக்கை ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விருதுநகர் அண்ட் சிவகாசி சரௌண்டிங்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கேக்ஸ்லாம் வேணா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க. Tata, bye bye, see you again.